ஸோ நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Money Saving Box தான் பார்க்க போகிறோம். ஒரு ப்ராடக்டை ஏன் வாங்கணும்னு தெரிஞ்சாதான் எதுக்கு வாங்கணும்னு நமக்கு புரியும். நம்ம ஒரு ப்ராடக்டை காமிச்சு வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறத விட அந்த ப்ராடக்டை வாங்குறதுனால உங்களுக்கு என்ன என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா பர்ச்சேஸ் பண்ணுற உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், சேல் பண்ணுற எனக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த Money Saving Box நீங்கள் வாங்குறதுனால உங்களுக்கு என்ன என்ன நன்மைகள் இருக்குது அதுதான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறேன். நெக்ஸ்ட்டு இதை எப்படி யூஸ் பண்ணலாம், இதை வந்து யார் யாருக்கு கொடுக்கலாம், எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு தாட் வரும். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம வாங்குறதுனால நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்குமே சரி சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட் வரும். நெக்ஸ்ட் இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து எது இம்பார்ட்டனோ ஃபர்ஸ்ட் அதை சொல்லிடுறேன். இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து fifty thousand money box, one lakh money பாக்ஸ்னு சொல்லிட்டு டூ டைப்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் மணி பாக்ஸ். ஆக்சுவலாக இன்றைக்கி மார்னிங் வந்து லைவ் போட்டேன், இதை நான் மேக் பண்ண அந்த லைவ் வந்து போட்டேன். ஸோ அதெல்லாம் மேக் பண்ணி ஃபுல் ஃபினிஷிங் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ கஸ்டமருக்கு டிஸ்பேட்ச் பண்ண போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இப்போ புதுசாக பார்க்குற கஸ்டமருக்கு இது என்னதுனே தெரியாது, இது எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது. இதுதான் வந்து Money Saving Box. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி கால்குலேஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த கால்குலேஷன் இப்போ hundred, five hundred, five hundred, two hundred, five hundred. இப்போ நீங்கள் இப்போ என்கிட்ட வாங்குறீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் போடுறீங்களா, அதை இதில் போட்டுட்டு ஒரு டெம்ப்ரரி மார்க்கரை வச்சு டிக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் டே எல்லாம் உங்களுக்கு எப்போ கையில் கிடைக்குதோ ஃபைவ் ஹண்ட்ரட் கிடச்சிச்சின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டு டிக் பண்ணுங்க. அடுத்து ஒரு ஹண்ட்ரடா ஹண்ட்ரட் போட்டு டிக் பண்ணுறேங்க. அதாவது இதில் வந்து hundred, two hundred, five hundred அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ என்னென்ன அமௌண்ட் உங்களுக்கு எப்பப்போ கிடைக்குதோ, இப்போ திடீர்னு வந்து டூ ஹண்ட்ரட் கிடைக்குதா, டூ ஹண்ட்ரட் போட்டு இதை டிக் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு வர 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 இந்த கால்குலேஷன் எல்லாமே நீங்கள் டிக் பண்ணிடுங்க. டிக் பண்ண பிறகு நீங்கள் இது உள்ள போட்ட அமௌண்ட் வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்டாக வந்து கன்வெர்ட் ஆகிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு இதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பேக் சைடில் வந்து இந்த மாதிரி ரெண்டு ஸ்க்ரூ போட்டு லாக்கர் மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணி முடித்த பிறகு நீங்கள் இந்த லாக்கரை ஸ்க்ரூ டிரைவர் வச்சு ஓப்பன் பண்ணி அமௌண்ட் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பகுதியிலையும் நீங்கள் அமௌண்ட் போட்டுக்கலாம், இதுலேயும் அமௌண்ட் போட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதோட பேக் சைடில் வந்து இந்த மாதிரி ஃபோட்டோ போட்டு வந்துடும். உங்களுக்கு ஃபோட்டோ வேணும்னாலும் ஃபோட்டோ போட்டு இந்த மாதிரி எடிட் பண்ணி தருவோம். இல்லை எனக்கு ஃபோட்டோ வேண்டாம், எனக்கு பாக்ஸ் ஒன்லி போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெறும் பாக்ஸ் மட்டுமே வரும். இதோட ப்ரைஸ் வந்து வித்தவுட் ஃபோட்டோ, அதாவது ஃபோட்டோ இல்லாமல் four double nine free shipping Tamil Nadu.
இதுவே வந்து நீங்கள் ஃபோட்டோ போட்டு எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிஃப்டி ருபீஸ் ஆகும். Five fifty free shipping Tamil Nadu. சரி, ஓகே. இதை எப்படி யூஸ் பண்ணலாம், அதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, நெக்ஸ்ட்டு யார் யாருக்கெல்லாம் கிஃப்ட் கொடுக்கலாம், அதுதான் நம்ம இப்போது பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் money saving box. First thing பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து காசு வந்து சேர்த்து வைக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் நம்ம கண்டிப்பாக அதை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம ஒரு பாக்ஸில் வந்து சேர்த்து வைப்போம், திடீர்னு காசு தேவைப்படும். நம்ம டக்குன்னு என்ன பண்ணுவோம், சரி ஓகே நம்ம அதை வந்து உடச்சி எடுத்துடலான்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துருவோம். ஆனால் இதில் என்ன ஒரு பெனிஃபிட்னா, ஈஸியாக நம்மளால் இதுலேருந்து காசை எடுக்க முடியாது. ஏன்னா இப்போ பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப் இருக்குது. நம்ம ஒரு ஸ்க்ரூ டிரைவரை எடுத்துகிட்டு வந்து அதை ஓப்பன் பண்ணி அப்படி தான் எடுக்கணும். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், அவசரத்துக்கு வந்து ஆமாம் இதை போய் திறந்து எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி விட்டுருவோம். ஸோ அப்படி நம்ம பண்ணும்போது இதில் இருக்க அமௌண்ட்டை வந்து நம்மளால் உடனே எடுத்துட மாட்டோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேவிங்ஸ் ஆகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு இதை வந்து உங்கள் வீட்டில் இருக்க பசங்க பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன தோணும், இந்த மாதிரி இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணணும். அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு டார்கெட் மாதிரி கொடுக்கலாம். நீங்கள் இந்த மணி சேவிங் பாக்ஸை வந்து ஃபில் பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்குற சைக்கிள், ட்ரெஸ்ஸு, சம்திங் ஏதோ அவங்க கேட்பாங்க. இதை ஃபில் பண்ணிங்கன்னா, இதை வந்து ஃபினிஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதை வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த மணியோட வேல்யூ வந்து அவங்களுக்கு புரியும். நமக்கு வந்து எதுவுமே ஈஸியாக கிடைக்காது, அம்மா அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து அமௌண்ட்டை வந்து சேர்த்து வைக்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு அந்த மணியோட வேல்யூ தெரியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ரீயூசபிள். இதை வந்து ஒரு டைம் போட்டு டக்குன்னு தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு இல்லவே இல்லை, ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒன்ஸ் நீங்கள் இதை ஃபுல்லாக வந்து டெம்ப்ரரி மார்க்கர் வச்சு டிக் பண்ணி டிக் பண்ணி போட்டுறீங்க. ஃபிஃப்டி தௌசண்ட் வந்த பிறகு நீங்கள் இந்த பேக் சைடில் இருக்கிறத ஓப்பன் பண்ணி அமௌண்ட்டை வந்து வெளியே எடுத்துடலாம். ஸோ இப்போ அகெயின் வந்து எப்படி ரீயூஸ் பண்ணலாம் தானே யோசிக்கிறீங்க. அதுக்கு தான் இருக்குது நம்மளோட நெயில் பாலிஷ் ரிமூவர். அதை வச்சு நீங்கள் டிக் பண்ணது எல்லாத்தையுமே எரேஸ் பண்ணிக்கலாம். எரேஸ் பண்ணிவிட்டு அகெயின் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து அமௌண்ட் சேர்த்து வைக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நம்ம உடனே உடனே தூக்கி போடணும்னு அவசியமே இல்லை. நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, பணம் வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா லாக்கரில் வந்து இந்த மாதிரி லாக்கரில் இருந்திருக்கு பணம் வந்து ரொம்பவே வந்து சேஃப்டியாக இருக்கும். டக்குன்னு வந்து நம்மளும் எடுக்க மாட்டோம். முக்கியமாக நம்ம கிட்ட இருந்து சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து நானே அப்படி தான் பண்ணுவேன். அமௌண்ட் வந்து சேர்த்து வைப்பேன். ஒரு கொஞ்சம் காசு வந்த பிறகு சரி ஓகே ஏதாவது எடுத்துடலாம்னு சொல்லி டக்குன்னு எடுத்துருவேன். ஆனால் இதை வந்து நம்ம எடுக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டே வந்து டக்குன்னு எடுக்க மாட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வந்து நமக்கு ஏதாச்சும் ஒரு வேணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போது ஏதோ நம்ம ஃபோன் வாங்கணும், மொபைல் வாங்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம வந்து இதில் வந்து அமௌண்ட் சேர்த்து வைக்கலாம். நம்ம வந்து எப்படியாச்சும் இதில் வந்து அமௌண்ட் சேர்த்து வச்சு நம்ம மொபைல் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோல் வச்சும் நம்ம வந்து சே சேவிங்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இன்னொன்று சொன்னீங்கன்னா ஸ்பேஸ், அதான் முக்கியம். இப்போ ஒரு இதில் வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் சேவ் ஆகுது, இல்லை ஒன் லேக் சேவ் ஆகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா அழகாக இந்த குட்டி பாக்ஸ்லேயே அந்த ஃபுல் அமௌண்ட் சேவ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த குட்டி கோன் சின்னோண்டு இடத்துல வந்து வச்சு நம்ம அழகாக வந்து சேஃப்டியாக வச்சாலே போதும், ஈஸியாக வந்து அமௌண்ட் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இன்னொன்று, நீங்கள் வந்து கிஃப்ட்டு பர்பஸ். ஹாய் சிஸ்டர், இப்போ வந்து இப்போ நீங்கள் யாருக்காச்சும் கிஃப்ட்டு கொடுக்கணும், கிஃப்ட்டு வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்கலாம். இது வந்து கொடுக்கும்போது அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்குமே வந்து அது வந்து நம்ம வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வந்து ஒரு ப்ராடக்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் வந்து ஒரு இதாக இருக்கும். சரிங்களா? மேக்ஸிமம் வந்து நீங்கள் கிட்ஸுக்கெலாம் வந்து இந்த மாதிரி கிஃப்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரியவங்க எல்லாருக்குமே நீங்கள் வந்து இந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்கலாம். சென்னை சிஸ்டர், சென்னை. இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட்டு தான். உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஃபோட்டோ அனுப்பிச்சிடணும். ஃபோட்டோ அனுப்பிச்சிட்டு அட்ரஸ் அனுப்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் அட்ரஸ்க்கு நாங்கள் போட்டுடுவோம். சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா மேக்கிங்கு பார்த்தீங்கன்னா த்ரீ டு ஃபோர் டேஸ் ஆகும், அதுக்குள்ளேயே உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். இன்றைக்கி மார்னிங் கூட நான் ஒரு லைவ் போட்டிருப்பேன், இதை வந்து நான் எப்படி மேக் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி தெரியும். ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமருக்கு தான் டிஸ்பேச் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், கொரியர் கவர்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது இது எதுக்காகன்னு சொன்னீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து டவுட்ஸ் இருக்கும், ஒரு வேளை ஏமாத்திட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நம்ம டிஸ்பேச் பண்ணுறதையுமே சரி ஒரு வீடியோவாக எடுத்து ஷேர் பண்ணுறோம். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் பாக்ஸ் சிஸ்டர். இதிலே வந்து ஒன் லேக் இருக்குது. ஒன் லேக் வந்து இது இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். One lakh fifty thousand box வந்து உங்களுக்கு ஃபோட்டோ போட்டு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா five fifty free shipping Tamil Nadu. இல்லை எனக்கு ஃபோட்டோ வேண்டாம், வெறும் பாக்ஸ் மட்டும் போதும் அப்படின்னு சொன்னீங்கன்னா four double nine free shipping Tamil Nadu. Next online payment தான், கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள். ஏன்னா புதுசாக கஸ்டமர் போது என்னை ஏமாத்திடுவாங்க, நான் எப்படி வந்து ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் நம்ம ஆன்லைன் பேமெண்ட்டை மட்டும்தான் வந்து நம்ம எடுக்கிறோம், சிஓடி எடுக்கிறது இல்லை. சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கஸ்டமருக்கு தான் வந்து டிஸ்பேச் பண்ண போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சேஃப்டியாக வந்து பேக்கிங் பண்ணி தான் வரும். ஸோ வந்து எதுவுமே டேமேஜ் ஆகாது. ஆக்சுவலாக கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ணுறதை ஏன் போடுறேன்னு சொன்னீங்கன்னா, இப்போ புதுசாக இப்போ நீங்களே இப்போ புதுசாக பார்க்குறீங்க, உங்களுக்கே டவுட் இருக்கும்ல, இது வந்து கரெக்டாக வந்துருவாங்களா, இல்லை அமௌண்ட்டு வாங்கிட்டு ஏமாத்திட்டா என்ன பண்ணுறது, நம்ம வேற காசு கொடுக்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் நம்ம பேஜில் வந்து கஸ்டமருக்கு வந்து அனுப்புறதே வந்து ஒரு வீடியோவாக எடுத்து நம்ம போட்டுட்ருக்கோம். இப்போ தமிழ்நாடுவாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு S T courier, S T or France எக்ஸ்பிரஸில் வந்து டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். இதுவே நீங்கள் அதர் ஸ்டேட்டாக இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்தியா போஸ்ட்டில் போடுற மாதிரி இருக்கும். Tamil Nadu only free shipping, other state வந்து எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் வரும். ஏன்பா சரி, அம்மா வந்து பார்க்குற போடி தாங்க போங்க, அம்மா வந்து பார்க்குற போங்க. நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸில் வச்சிடலாம். எப்பா எப்பா அப்பா தொடக்கூடாது, போ அம்மா அங்கே போ, ஆயிட்ட போ. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்க. இவங்க ஆக்சுவலாக வேலண்டைன்ஸ் டேக்கு வந்து கிஃப்டாக வந்து அவங்க ஹஸ்பண்ட்க்கு வந்து வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து வேலண்டைன்ஸ் டேக்கும் கூட நீங்கள் சொல்கிற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். என்னென்ன கஸ்டமைஸ் பண்ணலாம்? நேம் கஸ்டமைஸ் பண்ணலாம், தீம் கஸ்டமைஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் இதில் ஏதாச்சும் லைன்ஸ் எதாவது ஆட் பண்ணணும்னு சொன்னாலும் லைன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த கலரில் வேணும் அப்படின்னு சொன்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான கிஃப்ட்னே சொல்லலாம். நீங்கள் ஒன் லேக்கில் வேணுனாலும் ஒன் லேக்லேயும் புக் பண்ணிக்கலாம். இல்லை ஃபிஃப்டி தௌசண்டில் ஓகே அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஃபிஃப்டி தௌசண்டில் எடுத்துக்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் வந்து ஒரு ரெண்டு பசங்க குட்டி பசங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கூட ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பாக்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். ஆள் ஆளுக்குனாலும் ஓகே, இல்லை ரெண்டு பசங்களும் சேர்த்து வர மாதிரி நீங்கள் வந்து இதை வந்து ஃபினிஷ் பண்ணுங்க. பசங்க இப்போ கண்டிப்பாக இப்போ இருக்க பசங்களாம் எனக்கு சைக்கிள் வேணும், பைக் வேணும், ரொம்ப பெரிய டார்கெட் தான் கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் டார்கெட் கொடுக்கலாம். இது எல்லாமே வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிங்கன்னா நீங்கள் இந்த காசில் வந்து எடுத்து நீங்கள் வாங்கலாம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அந்த சேவிங்ஸ் அந்த மெத்தட் வந்து புரியும். சின்ன வயசுலேருந்தே வந்து இப்படி தான் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லை, லேடிஸ்க்கு, குழந்தைங்களுக்கு, ஆண்களுக்கு இந்த மாதிரி சொல்லிட்டு ட்ரெஸ் ஐட்டம்ஸும் நிறையா இருக்குது, கிஃப்ட் ஐட்டம்ஸும் நிறையா இருக்குது. கொரியர் கவரில் வச்சாச்சு. இவங்க பார்த்தீங்கன்னா ஹவுசியா, இவங்களுக்கு தான் வந்து நம்ம இன்னைக்கு டிஸ்பேச் பண்ண போகிறோம். இவங்க யாருன்னு சொன்னால் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவங்க.
உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா நம்ம நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், அது மூலிமா காண்டாக்ட் பண்ணலாம். நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா nine three six zero two six seven three four five தான் வந்து வாட்ஸ்அப் நம்பர். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்துச்சிங்கன்னா கால் பண்ணாலும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இல்லை நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கலாம். இந்த டேப்பு பிச்சு பிச்சுக்கு தான் வரும். அவ்வளோதான். ஆக்சுவலாக எல்லாமே பேக்கிங் பண்ணியாச்சு, இருந்தாலும் கொஞ்சம் ஃபினிஷிங் முடிக்கணும். அவ்வளோதான். நம்மளோட கஸ்டமருக்கு Money Saving Box வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஃபுல்லாகவே Money Saving Box வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதை நான் எப்படி பண்ணேன் அப்படின்னு தெரிஞ்சிங்கன்னா, இன்றைக்கி மார்னிங் வந்து நான் ஒரு லைவ் போட்டிருப்பேன். மார்னிங் மீன்ஸ் ஒரு டுவெல் ஓ கிளாக் போல் வந்து ஒரு லைவ் போட்டிருப்பேன். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா கூட தெரியும் நான் எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ புதுசாக ஜாயின் பண்ண அமௌண்ட் பேமெண்ட் பண்ண யோசனையாக இருந்துச்சுன்னா நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஒரு கொஞ்சம் கிளியர் கிளியராக இருக்கும். ஓகே, நம்ம நம்பி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், நம்ம வந்து டிஸ்பேச் பண்ணியாச்சு. இது பார்த்தீங்கன்னா எஸ்டி ஆர் ஃப்ரான்ச் எக்ஸ்பிரஸில் எது வந்து சர்வீஸ் இருக்கோ அதில் போட்டுருவோம். ஸோ இன்றைக்கி நான் போட்டேன்னா கஸ்டமருக்கு வந்து சாட்டர்டே ஆர் மண்டே வந்து கையில் கிடச்சிரும். டெலிவரி டைம் பார்த்தீங்கன்னா three to four working days ஆகும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.